Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் பிரியாணி. ஃபஸ்ட் டைம் பிரியாணி வைக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இறால் பிரியாணி வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இன்றைக்கி இந்த பிரியாணி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ இறால் எடுத்திருக்கேன். இறால் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதோட குடல் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்ட அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்த அப்புறமா பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கின உடனே மூணு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கின உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போன அப்புறமா மூணு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம புதினா இலை ஒரு பிடி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட பச்சை வாசனை போன அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம எட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். லைட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரானை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ப்ரான்ஸ் எல்லாமே மசாலா கூட நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்ச அப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா ரைஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்த அப்புறமா தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்த அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரைஸ் சேர்த்துக்கிட்ட அப்புறமா ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, ரைஸ் எல்லாமே பொடிஞ்சு போயிடும். ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக கொதி வர ஆரம்பித்த உடனே குக்கரை நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். ப்ரெஷரும் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்த அப்புறமா குக்கரில் ப்ரெஷர் இறங்கின அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பிரியாணி எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ லைட்டாக இதை நம்ம கிளறி பார்க்கலாம். சாதம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. மசாலா கூட கரெக்டான அளவில் இருக்கிறதுனால ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வரும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு கூட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.